வணக்கம், வாழ்க வளமுடன். கண்ணதாசன் எப்போதும் அவரோட ரைட்டப்ஸ்லாம் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஐயோ, சின்ன வயசுலேயே இந்த ஆள் இறந்து போயிட்டாரே, இவர் கொஞ்சம் காலம் ஆண்டவன் அவருக்கு லைஃப் கொடுத்துருந்தா இன்னும் எவ்வளோ நல்ல விஷயங்களை சொல்லியிருப்பார். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பெரிய ஞானியாக போற்றப்பட்டிருப்பார். இப்போ கவிஞராக போற்றிட்டு இருக்கிறோம், அவர் ஞானியாக இருந்திருப்பார். நான் ஏற்கனவே சில பதிவுகளில் சொல்லியிருப்பேன், கண்ணதாசன் ஒரு சாதாரண மனிதன் கிடையாது, கண்டிப்பாக சித்தர். சரி, மீண்டும் வலியுறுத்தி அதையே சொல்லக்கூடிய ஒரு பதிவு படித்தேன். பூமிக்கு கீழே என்ன இருக்கிறது என்று கேட்டால் எதுவும் இல்லை என்று குழந்தை கூட பதில் சொல்லிவிட முடியும். ஆனால் அப்படி இல்லையே, அடியில் நீர், அதன் கீழ் நெருப்பு என்று சொல்ல விஞ்ஞான அறிவு வேண்டும். பாத்திரம் செய்பவனுக்கு பல நாள் வேலை, போட்டு உடைப்பவனுக்கு ஒரு நாள் வேலை. நாஸ்திகன் எப்போதும் தெளிவாக இருக்க முடியும். காரணம், எதை கேட்டாலும் எந்திரம் போல் இல்லை இல்லை என்று மட்டும் அவன் பதில் சொல்லப் போகிறான். நன்றாக தலையாட்ட தெரிந்த அழகர் கோயில் மாட்டை விடவா அவன் உயர்ந்து விட்டான்? ஆனால் ஆஸ்திகனோ விபூதிக்கு ஒரு காரணம், குங்குமத்திற்கு ஒரு காரணம், திருமண திருமண் என்று சொல்லக்கூடிய அதுக்கு ஒரு காரணம் சொல்லியாக வேண்டும். சொல்வது மட்டுமல்ல, எதிரியையும் ஒப்புக்கொள்ள வைக்க வேண்டும். ஒன்றை ஒப்புக்கொண்டு அதன் உடற்கீற்றுகளை உட்கீற்றுகளை வரிப்பதற்கு தகுந்த பக்குவம் தேவை. ஆஸ்திகன் பிரபஞ்சத்தின் தோற்றம் முதல் இயக்கம் வரையில் கண்டுபிடிக்க முயலுகிறான். ஜனனம் மரணம் இரண்டையும் அவன்தான் ஆராய்கிறான். அப்படி ஆராய்ந்து இந்து வேதாந்திகள் செய்து செய்த சில முடிவுகள் இதுவரை விஞ்ஞானம் தாண்டியதில்லை. வேதங்களின் முடிவையே விஞ்ஞானம் தன் முடிவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் விஞ்ஞானமும் அறியாமல் மெய்ஞானமும் அறியாமல் அஞ்ஞானத்தை கொண்டு உழலும் நாஸ்திகனுக்கு எல்லாம் இயற்கையாக நடக்கின்றன என்று சொல்ல தெரிகிறதே தவிர அந்த இயற்கை என்பது என்னவென்று சொல்ல தெரியவில்லை. பக்குவ நிலைக்கும் பக்குவமற்ற நிலைக்கும் வேறுபாடு இதுதான். கோவிலுக்கு போய் ஏன் தேங்காய் உடைக்க வேண்டும்? அப்படி கோயிலில் என்ன இருக்கிறது என்று நாஸ்திகன் கேட்கிறான். அந்த தேங்காயை உடைக்கும் வரையில் அந்த தேங்காய்க்குள் என்ன இருக்கிறது என்பது அவனுக்கு தெரியுமா? அதில் வழுக்கையும் இருக்கலாம், முற்றிய காயாகவும் இருக்கலாம். ஆகவே உடைத்த பின்பே காயை கண்டு கொள்ளும் மனிதன் உணர்ந்த பின்பு தெய்வத்தை காண முடியும் என்பது உறுதி. கடவுளே என்று வாதாடியவன் எவனும் எனக்கு மரணமே இல்லை என்று வாதாட முடியவில்லை. கடவுளே இல்லை என்று வாதாடிய எவனும் எனக்கு மரணமே இல்லை என்று வாதாடியது இல்லை. மரணம் என்பது உணரப்படும் போது சிலருக்கு பக்குவம் வருகிறது. இல்லை என்று சொல்பவனுக்கு எந்த புத்தியும் தேவையில்லை. எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்ல முட்டாளாலும் முடியும். ஆனால் உண்டு என்று சொல்பவனுக்கு அதை நிலைநாட்ட போதுமான அறிவு தேவைப்படும். என்ன சொல்கிறார்? அப்போ உங்களுக்கு யார் முட்டாள், யார் அறிவு படைத்தவன்ங்கிறத உங்களோட பார்வைக்கும் உங்களோட சிந்தனைக்கே விட்டுடுறேன். ஏன்னா இந்த மாதிரி கண்ணதாசன் மாதிரி தைரியசாலி இல்லை நான் ஆஸ்திகம் நாஸ்திகம் பேசுவதற்கு. இது கண்ணதாசனோட ஒரு பதிவு, உங்கள் சிந்தனைக்கு விட்டுடுறேன். நான் ஆஸ்திகனா நாத்திகனாங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். நான் கண்ணதாசன் கட்சி. வாழ்க வளமுடன்.